ஹரிதா, நம்ம நாளைக்கே கல்யாணத்தை செஞ்சுக்கலாம். இந்த விஷயத்த எங்க வீட்ல சொல்றது வேண்டாம். கல்யாணமா? எப்படி வீட்ல சொல்லாம கல்யாணத்தை செஞ்சுக்கிறது? இங்க பாரு ஹரிதா, இப்ப நம்ம வீட்ல யாருகிட்டயும் விஷயத்த சொல்றது வேண்டாம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம், சரியா? நீ கூட அதுக்கப்புறமா வீட்ல சொன்னா போதும். சரி அரவிந்த், சரி நாளைக்கே கோயில்ல கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. கல்யாணத்துக்கு நிறைய பணம் செலவாகும், ஆனா அவ்வளோ பணம் என்கிட்ட இல்ல. சரி, நான் சேர்த்து வச்ச பணம் கொஞ்சம் இருக்கல, அதை எடுத்துட்டு போறேன் அப்படின்னு மறுநாள் காலையிலேயாச்சு. அவ கையில இருக்கிற காசை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு கிளம்பி போனா. ஹரிதா, கல்யாணத்தை பண்ணிக்கணும் அப்படின்னா மாங்கல்யம் எல்லாம் வேணும். இப்ப அதை வாங்க என்கிட்ட காசு இல்ல. இப்போ என்ன பண்றது ஹரிதா? அரவிந்த், என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, இந்தா இந்த காசுல தேவையானதை வாங்கிட்டு வா அப்படின்னு அவ கையில இருக்கிற காசை கொடுத்தா. ச்சே, வீட்ல இருக்கிற நகை நட்டெல்லாம் கொண்டு வருவான்னு பார்த்தா கொஞ்சோண்டு காசை கொண்டு வந்திருக்கான். சரி, முதல்ல இவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் இவளை விட்டுட்டு போயிடுறேன். இதுதான் சரியான முடிவு அப்படின்னு அரவிந்த் உள்ளுக்குள்ள யோசிச்சுக்கிட்டே கல்யாண மண்டபத்துக்கு எல்லாமே வாங்கிட்டு வந்தான். சரி அரவிந்த் வா அப்படின்னு கோயிலுக்குள்ள வந்து ரெண்டு பேரும் மாலையை மாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அரவிந்த், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க பாரு ஹரிதா, எனக்கு எதுக்கோ மனசு ஒத்துக்கவே மாட்டேங்குது. நம்ம தெரிஞ்சும் தெரிஞ்சும் தப்பு பண்ண மாதிரி இருக்கு. நம்ம செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இந்த விஷயத்த வீட்டுல சொல்லலாம். அதென்ன அரவிந்த்? இங்க பாரு ஹரிதா, உங்க அக்கா சந்திரிகா இருக்கா. அவ இருக்கும்போதே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னோட வீட்டு கௌரவம் என்ன ஆவுறது? அதனாலதான் இந்த விஷயத்த இப்பவே வீட்டுல சொல்றது வேண்டாம். முதல்ல நான் ஒரு பிசினஸ் பண்றேன், அப்புறமா உண்மையை சொல்லலாம். அரவிந்த், நீ எங்க அக்காவை பத்தி எங்க வீட்டு கௌரவத்தை பத்தி யோசிக்கிற, இப்பதான் உன் மேல காதல் அதிகமாகுது அப்படின்னு பாசமா போய் அவனை கட்டி பிடிச்சி அணைச்சுக்கிட்டான். சரி, எப்படியும் எனக்கும் அரவிந்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு. இனிமே நான் இங்க இருக்க மாட்டேன், இப்பவே ஹாஸ்டலுக்கு கிளம்பி போறேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மறுநாள் காலையிலேயே ஹரிதா கிளம்பி ஹாஸ்டலுக்கு போனா. ஹரிதா கிளம்பி போனதுக்கு அப்புறம் இந்த பக்கம் வீட்ல சந்திரிகாவுக்கு நல்ல சம்பந்தத்தை பாக்கணும்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. எங்க என்ன ஆச்சு? சந்திரிகாவை பாக்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வராருன்னு சொன்னீங்க. ஆமான் சுஜாதா, சந்திரிகாவை பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வர போறாங்க. பையன் நல்ல வேலையில இருக்கிறானா, அது மட்டும் இல்ல பையனுக்கு எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லையாமா. ஐயோ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்க. அப்போ இந்த மாதிரி சம்பந்தத்தை விடுறது வேண்டாம், பேசி முடிச்சிருங்க. அம்மா சுஜாதா, நீ சொல்றதுதான் சரி. என்னாலேயும் மொத மாதிரி வேலையெல்லாம் செய்ய முடியல. கூடிய சீக்கிரம் கல்யாணத்தை செஞ்சிடுறேன் அப்படின்னு பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போனா. இந்த பக்கம் சந்திரிகா ஹாஸ்டல்ல உக்காந்துக்கிட்டு அரவிந்துக்கு போன் பண்ணா.
அரவிந்த், உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு, உன்னை ஒரு தடவை பார்க்கணும். ஆ ஹரிதா, நானே உனக்கு ஃபோன் பண்ணலான்னு பார்த்தேன், அதுக்கு முன்னாடி நீயே பண்ணிட்ட. சரி, நல்ல விஷயம். சரி, நம்ம மாமூல் பார்க்கவுமே அந்த பார்க்குக்கு வந்துரு. சரி அரவிந்த் அப்படின்னு போனை கட் பண்ணா. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அரவிந்த பார்க்க போறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு எப்பவுமே பாக்குற பார்க்குக்கு போனா. அந்த நேரம் பார்த்து சந்திரிகா ஃபோன் பண்ணா. ஆனா ஹரிதா போனை ரிசீவ் பண்ணல. இப்படியே நடந்துகிட்டு ஹரிதா பார்க்குக்கு வந்தா. அங்க அரவிந்த் வந்திருந்தான். ரெண்டு பேரும் உக்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. அரவிந்த், உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படி இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேன். உன் ஸ்டடீஸ் எப்படி இருக்கு? ஏதோ என் படிப்பு போய்கிட்டு இருக்கு. ஆனா எங்க அக்கா கவர்மெண்ட் வேலையில இருக்கிறதுனால வீட்ல எல்லாரும் என்னையும் கவர்மெண்ட் வேலையா பார்க்க சொல்றாங்க. அதுதான் யோசிக்கிறேன். சரி சரி, நீ முதல்ல உன் படிப்பு மேல கவனம் இருக்கட்டும். இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது சந்திரிகா ஃபோன் பண்ணா. ஹரிதா, யாரோ ஃபோன் பண்றாங்க, ரிசீவ் பண்ணு. ஆ ஹலோ அக்கா. என்னடி, நான் அப்படியே ஃபோன் பண்ண நீ எடுக்கவே இல்ல. அக்கா, எக்ஸாமுக்கா? ஓஹோ அப்படியா, சரி, எக்ஸாம எப்படி எழுதியிருக்க? ஆ அக்கா, எக்ஸாம நல்லா தான் எழுதியிருக்கேன். ஹரிதா, நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் சொல்லலான்னு தாண்டி ஃபோன் பண்ணேன். வீட்டில் மாப்பிள்ளைய பார்த்துருக்காங்க. பையன் நல்ல வேலையில இருக்கானா, அதனால வரதட்சணையும் அதிகமா கேக்குறாங்க. எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லையா. நல்ல பையன் ஆனதுனால அப்பாவும் ஒத்துக்கிட்டாரு. ஓ அப்படியாக்கா, கூடிய சீக்கிரம் மணப்பொண்ணா ஆக போற அப்படிதானே? ஏய் சும்மா இருடி, கலாய்க்காத, முதல்ல விஷயத்துக்கு வா. பெரிய பணக்காரன் சம்பந்தம் இல்லையா, அதனால வரதட்சணைய அதிகமா கேக்குறாங்க. அப்பாவும் சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அக்கா, உனக்கு மாமா பிடிச்சிருக்காரா? ஆ புடிச்சிருக்காருடி. ஓஹோ, அப்ப அக்கா புது பொண்ணு. சும்மா இருடி, கிண்டல் பண்ணாத. சரி அக்கா, நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அப்புறமா ஃபோன் பண்றேன். இப்படி சொல்லி ஹரிதா காலை கட் பண்ணா. இப்படி அன்னைக்கு முழுக்க அரவிந்த் கூடயே டைம் ஸ்பெண்ட் பண்ணா. இப்படி நாட்கள் போக போக ஹரிதாவுக்கும் எக்ஸாம் டேட் வந்துச்சு. சந்திரிகாவோட கல்யாண நாளும் வந்தது. அட, எக்ஸாம் டைமும் அக்காவோட கல்யாண டேட்டும் ஒரே நாள்ல வருது. சரி என்ன பண்றது, ஒரு வாரத்துக்கு முன்னாடி லீவு கிடைச்சா கல்யாணத்துல போய் கலாட்டா பண்ணலாம். ஆனா சரி, கல்யாணத்தன்னைக்கு எப்படியும் எக்ஸாம் இல்ல, காலையிலேயே சீக்கிரமா கிளம்பி ஊருக்கு போயிடணும் அப்படின்னு காலையில சீக்கிரமா கிளம்பி ஊருக்கு வந்தா. கல்யாண நாளும் கிட்ட வந்துருச்சு. மண்டபம் எல்லாம் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கல்யாண மண்டபம் ரொம்ப கிராண்டா பண்ணியிருந்தாங்க. ஹரிதா வீட்டுக்கு கிளம்பி வந்தா. அக்கா அக்கா, எங்கக்கா இருக்க? அட, என் தங்கச்சி வந்துட்டா. இனிமே இந்த கல்யாண வீடு களை கட்ட போகுது. என்னக்கா கல்யாணத்துக்கு இவ்ளோ காலையில கிளம்பி வரணும்னு நான் வந்திருக்கேன், நீ என்ன கண்டுக்கவே மாட்டேங்கிற? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லடி. அக்கா, கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த தங்கச்சிய மறந்துருவியா? என்னடி அப்படி சொல்ற? நீ என் தங்கச்சிடி, உன்னை நான் மறந்துருவேனா? ஏண்டி அப்படி சொல்ற? சரி அக்கா, இப்ப பேச நேரம் இல்ல, முகூர்த்தத்துக்கு நேரமாகுது, உன்னை ரெடி பண்ணணும்ல.
இப்படி ஹரிதா அவளோட அக்காவை ரொம்ப அழகா ரெடி பண்ணா. அக்கா, பாக்க எவ்வளவு அழகா இருக்க, இதனாலதானா மாமா உன்னை பார்த்த உடனே ஃபிளாட் ஆயிட்டாரு? சி, போதும் கலாய்க்காத, என்னடி உந்து. சரி வாக்கா, கல்யாண மண்டபத்துக்கு போயிடலாம், ரொம்ப நேரமாகுது, சீக்கிரமா போனாதான் முடியும் அப்படின்னு அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு கல்யாண மண்டபத்துக்கு போனாங்க. பையன் வேற யாரும் இல்ல, ஹரிதாவை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அரவிந்த் தான் அவன். அட என்ன இது, இது அரவிந்த் தானே? இவன் என்ன அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக இங்க வந்து உக்காந்துருக்கான்? இவ்ளோ விஷயம் நடந்திருக்கு, அரவிந்த் என்கிட்ட ஒரு விஷயத்த கூட சொல்லல, எதுக்காக இவன் இப்படி பண்றான்? இப்போ என்ன பண்றது? இப்படி உள்ளுக்குள்ள அவ மனசுக்குள்ளேயே யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா, என்னடி மாமாவை பாக்கணும் பாக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த, இப்ப மாமாவை பாத்துட்டேல, சொல்லுடி உன் மாமா எப்படி இருக்காரு? ஹரிதாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம உள்ளுக்குள்ள துக்கப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் வெளியில அவ அக்கா கிட்ட, ஆ அக்கா, ஆ மாமா நல்லா இருக்காரு. சந்திரிகா மணமேடையில உக்காந்தா. புரோகிதரு மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தாரு. ஹரிதா என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. புரோகிதரு துணிய மாத்திக்கிட்டு வாங்கன்னு சொன்னாரு. இதுதான் சரியான நேரம், அரவிந்த் கிட்ட இப்பதான் பேச முடியும், இத விட்டுட்டா இதுக்கப்புறம் பேச முடியாது அப்படின்னு அரவிந்த் கிட்ட பேசுறதுக்காக அவனோட ரூமுக்கு போனான். பண்டி ஹரிதா அரவிந்தோட ரூமுக்கு போனத வெளியில இருந்து அவனோட கேமரால ஷூட் பண்ணிக்கிட்டு இருந்தான். ஆனா உள்ள அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவனுக்கு தெரியாது. அரவிந்த், நீ கல்யாணம் பண்ணிக்க போறது யாருன்னு தெரியுமா? ஆ தெரியும், உன்னோட அக்கா சந்திரிகா. ஆமா, எதுக்காக எனக்கு துரோகம் பண்ண? எனக்கு துரோகம் பண்ணிட்டு எங்க அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிறியா? எதுக்காக இப்படி பண்ண சொல்லு. போதும், வாய மூடு. நீ வீட்ல இருந்து நிறைய நகை பணம் எல்லாம் தூக்கிட்டு வருவேன்னு நினைச்சேன். ஆனா நீ கை வீசிக்கிட்டு வெறும் கையா தானே வந்த. ஆனா உன் அக்கா சந்திரிகா அப்படியா கவர்மெண்ட் வேலையில இருக்கா. எனக்கு வேலை போயிடுச்சுன்னா கூட என்ன உட்கார வச்சு அவ எனக்கு சாப்பாடு போடுவா. அப்படி இருக்கும்போது அவளை கல்யாணம் பண்ணிக்காம உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்குவேனா? அதனாலதான் நான் இப்படி பண்ணேன். வேற என்ன பண்ண சொல்ற? ச்சீ, போயும் போயும் உன்னையா நான் காதலிச்சேன். இப்பவே போய் இந்த விஷயத்த எல்லார்கிட்டயும் சொல்றேன். சரி போய் சொல்லு. கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் கூட சுத்துன, எக்ஸாம் அது இதுன்னு பொய் சொல்லிதான் என் கூட சுத்துனேன்னு போய் சொல்லு போ. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது பண்டி இவங்க ரெண்டு பேரும் இங்க பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு வெளியே போய் விஷயத்த சொன்னான். உடனே யாரோ வந்து கதவை தட்டினாங்க. ஹரிதா கதவை திறந்தா. ஹரிதா அவங்க அம்மா உள்ள வந்து ஹரிதாவை பார்த்து, ஹரிதா நீ என்னடி பண்றீங்க? ஆ அது வந்து அம்மா, இங்க பாருங்க, இவ உங்க பொண்ணா என்ன கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. நான் முடியாதுன்னு சொன்னதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருக்குன்னு வெளியே போய் விஷயத்த சொல்றேன்னு சொல்றா. என்னடி என்ன பைத்தியக்காரத்தனமா செஞ்சுக்கிட்டு இருக்க? அம்மா இல்லம்மா, நான் சொல்றது உண்மைதாம்மா.
இப்படி அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த விஷயத்தை கேட்டு சந்திரிகா வந்து, என்ன ஹரிதா, இதுக்காக தான் மாமா எப்படி இருக்காரு என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டியா? மாமாவை பாக்கணும் பாக்கணும்னு சொன்னது கூட இதுக்குதானா? நீ எனக்கு துரோகம் பண்ற, நீ அடி என் தங்கச்சி, நீ இப்படி பண்ணுவேன்னு கொஞ்சம் கூட நான் யோசிக்கவே இல்லடி. முதல்ல இங்கிருந்து வெளியே போ. அப்படி ஹரிதாவை எல்லாருமே வெளியே துரத்திட்டாங்க. சந்திரிகா மணமேடையில உக்காந்துக்கிட்டு, என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, அவ ஏன் இப்படி பண்றான்னு தெரியல. ஹரிதா இப்படி பண்றானா அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு. இப்படி யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அதுக்குள்ள புரோகிதரு மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தாரு. தாலிய அரவிந்த் கையில எடுத்து கொடுத்தாரு. அதுக்குள்ள ஹரிதா கையில விஷம் பாட்டில எடுத்துட்டு வந்து அதை குடிச்சிட்டு, அக்கா இந்த கல்யாணம் நடக்க கூடாது அப்படின்னு சொல்லி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. உடனே மணமேடையில உக்காந்திருந்த சந்திரிகா ஹரிதாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டல்ல வந்து அட்மிட் பண்ணா. உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிற ஹரிதாவை பார்த்து, என் தங்கச்சி ரொம்ப நல்லவ, எதுக்காக இவ இப்படி பண்ணா? இவ இப்படி பண்ணிருக்கானா இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காரணம் இருக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா.